ஒரு மாநிலமே வெள்ளத்தில் மூழ்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மிக மிக கடுமையான மழை பொழிவு. இந்த தென்மேற்கு பருவமழையில் இப்படி ஒரு மாநிலங்கள் சிக்க போகுது அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் எங்கெங்கெல்லாம் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும், அதீத கனமழை வரைக்கும் பதிவாக போகுது. அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வரக்கூடிய ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியும். எல்லாருமே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக அதிகமாக போகுது வரக்கூடிய நாட்களில். இதுவரைக்கும் மழையே பெய்யாமல் இருந்திருக்கலாம். நிறைய மாநிலங்களில் நமக்கு வெயில் மட்டுமே இருந்திருக்கலாம், அல்லது மழை குறைவாக இருந்திருக்கலாம். இப்போ எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் மழை மிக குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கனமழை தீவிரம் இல்லாவிட்டாலும் மற்ற மாநிலங்களில் ரொம்பவே அதிகமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. நமக்கு மழை குறைவு தான். செப்டம்பர் 2வது வாரத்திலேருந்து நமக்கு மழை அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டோம். ஆனால் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு ஒரு சில மாநிலங்களில் ரொம்பவே தீவிரமாக இதை தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. அதில் அதீத கனமழை, அதாவது கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டருக்கு மேலாக ஒரு மழை பொழிவு அப்படின்னா இந்த மாநிலங்களில் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். முதலாவதாக குஜராத் மாநிலம். குஜராத்தில் நிறைய பகுதிகளில் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவுங்க. இந்த வெள்ளப்பெருக்குக்கான காரணம் சில மணி நேரங்களிலேயே அதிக மழை பெய்ய போகுது அப்படிங்கிறதுனால கடுமையான பாதிப்புகள் இந்த குஜராத்தில் காணப்படும். இன்னும் ஒரு 3 நாட்களுக்குள்ளேயே நீங்கள் பார்க்க போறீங்க எந்த அளவிற்கு மழை பொழிவு அங்கே பதிவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால குஜராத் மாநிலத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. தயவு செய்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இந்த பகுதிகளில் இருக்கும். அதில் முக்கிய நகர பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராஜ்கோட், போர்பந்தர், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இடங்கள் குஜராத் பகுதிகளே நமக்கு நிறைய பகுதிகளில் நமக்கு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாண்ட்வி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு. இதெல்லாம் நகர பகுதிகள், குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த நகர பகுதிகள்லாம் ரொம்பவே கடுமையாக பாதிக்கப்படும். அதனால எச்சரிக்கையாக இருக்கணும். தொடர்ந்து குஜராத் மாநிலங்கள் மட்டும் இல்லைங்க, நிறைய மாநிலங்கள் அடுத்தடுத்து நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போது இந்த பகுதிகளில் அதீத கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகிறோம். கன முதல் மிக கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதலாவதாக இப்போ இந்த குஜராத் மாநிலங்களுக்கு அடுத்து ஒரிசா மற்றும் மேற்கு வங்கம் போன்ற பகுதிகளில் மழை தீவிரம் கடுமையாக இருக்கும். அதாவது ஒரு கன முதல் மிக கனமழையாக கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரிசா மாநிலங்கள், சத்தீஸ்கர் போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் மேற்கு வங்கம் உள்ளிட்ட இடங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த பகுதிகளில் நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த மாநிலங்களில் தீவிரமாக போகுது. இதுல தமிழ்நாடை பத்தி நம்ம எதுவும் பேசலன்னு நினைக்காதீங்க. இப்போ அடுத்து இந்த பேச போறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. தமிழ்நாடு பத்தியும் எப்போ நமக்கு அடுத்த மழை பொழிவு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். முதல்ல குஜராத் மாநிலங்கள்ல ரொம்ப ரொம்ப கடுமையான வெள்ளப்பெருக்கு, அதுக்கப்புறமா சத்தீஸ்கர், ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்துல மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள் கன முதல் மிக கனமழையா கொட்டி தீர்க்கும். இங்க ஒரு பக்கம் மழை அதிகரிக்க, அப்படியே மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல கடும் கனமழை எச்சரிக்கை உண்டு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கும். குறிப்பாக எங்கெங்கெல்லாம் நமக்கு அந்த கடலோர பகுதிகள் வந்து இருக்கிறதோ அந்த பகுதிகள் முழுவதுமாகவே ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பாதிப்புகள் மகாராஷ்டிரா சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல குஜராத், அதுக்கப்புறம் ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அதற்கப்புறமா இந்த மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலும் ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். இங்க மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கன முதல் மிக கனமழை இங்கெல்லாம் நமக்கு மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா கர்நாடகா மாநிலங்கள்ல கணிசமாக நமக்கு மழை தீவிரம், வடக்கு கர்நாடகா பகுதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நம்ம கர்நாடகா பகுதிகளில் கடந்த மாதங்கள்லேருந்து பெய்த மழையின் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவுலாம் நம்ம பார்த்தோம். இப்போ மறுபடியும் மேட்டூருக்கு வந்து நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. ஏன்னா கர்நாடகாவில் இப்போ அடுத்து வரப்போகிற நாளில் அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். வடக்கு கர்நாடகாவில் முதல்ல தொடங்கி அதுக்கப்புறம் படிப்படியாக அனைத்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் இந்த மழையினுடைய தீவிரம் நிச்சயம் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் கேரளா பகுதிகளிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும், கனமழையாக இருக்கும். அப்ப இத்தனை மாநிலங்கள்ல நம்ம மழை பொழிவு பாருங்க எந்த அளவிற்கு வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் உங்களை நம்ம வந்து எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து அந்தந்த மாநில மக்களுக்கு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து எந்த ஆபத்தும் கிடையாது தான். ஆனாலும் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் இருக்குன்னு பாருங்க. அப்படியே நமக்கு அடுத்து வடகிழக்கு பருவமழை காத்துக்கிட்டு இருக்கு. அதை பத்தியும் நம்ம நிறைய பேச போறோம். அதனால என்னப்பா இவங்க மற்ற மாநிலங்கள் தான் சொல்றாங்க, அப்ப இவங்க தமிழ்நாடை பத்தி எதுவும் பேசல போல இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக நமக்கு எப்போங்க மழை பொழிவுலாம் அதிகமா இருக்கும்? சரி, இவ்வளோ மழை பொழிவு அங்கெல்லாம் வந்து பெய்யும்னு சொல்றீங்க. குஜராத்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர்ல வந்து கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. மகாராஷ்டிராவிலும் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வடக்கு கர்நாடகா பகுதிகளிலும் ரொம்ப தீவிரமான மழை இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டிற்கு எப்போது இந்த கனமழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும் அப்படின்னா, இந்த செப்டம்பர் 7 தேதி வரைக்கும் கொஞ்சம் மழை தீவிரம் குறைவா இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். இன்னும் ஒரு 7 நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல கிடையாது. ஆனா அதுக்கப்புறமா செப்டம்பர் ஒரு 10 தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மழை தீவிரம் அதிகரிக்க தொடங்கி கனமழையாக வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிரும்.
ஆகவே இருக்கக்கூடிய நேரங்கள்ல மட்டும்தான், அதாவது இப்போ அடுத்து ஒரு 10 நாட்கள்ல சற்று ஒரு ஓய்வு கொடுக்கறது போல இருக்கும். மறுபடியும் கனமழை தீவிரம் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கும். பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் முடிவடையலை. நிறைய பேர் வந்து மழை வராததை பார்த்துட்டு அவ்வளோதானாங்க, தென்மேற்கு பருவமழை வந்து ஓய்வு கொடுத்துருச்சா, இதுக்கப்புறம் நாங்கள் மழை எதுவும் எதிர்பார்க்க முடியாதா, நாங்கள் வடகிழக்கு பருவமழையில தான் சென்னையில் வந்து மழை வருமா அப்படிலாம் நிறைய பேர் உங்களுடைய கமெண்ட்ஸ்ல நீங்கள் போட்டிருந்தீங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் உங்கள் கமெண்ட்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மீண்டுமாக மழை பொழிவுகள் நிச்சயம் அதிகரிக்கும். பருவமழை ஓய்வு கொடுக்கல. நிறைய பேர் தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிருச்சான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பருவமழை முடியவே இல்லை. ஆகவே வரப்போகிற நாட்கள்ல நமக்கு மழை உண்டு. அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் பருவமழை தீவிரமாகவே இருக்கும். தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுக்காது அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். கடுமையான வெள்ளப்பெருக்கு எந்த மாநிலங்கள்ல இருக்கும், தமிழ்நாட்டிற்கு எப்போது முதல் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஆகவே தமிழ்நாடு பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களிலும் மழை தீவிரம் குறைவாகவே இருக்கும். ஏதேனும் சில இடங்களில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு சாரல் மழை, மிதமான மழை போல எதிர்பார்க்க முடியும். ஒரு 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ள அதிகபட்சமாக நமக்கு மழை பொழிவுகள் சில இடங்கள் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் சில இடங்கள் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்புகள். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில இடத்துல மிதமான மழை கிடைக்கும். டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்னும் ஒரு 7 நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெயில் நிச்சயமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த செப்டம்பர் 6, 7க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகரிக்க தொடங்கிரும். ஆகவே செப்டம்பர் முதல் வாரம் வரை தமிழ்நாட்டில் மழை தீவிரம் மிக குறைவாகவே காணப்படும். அதனால அதிக மழை பொழிவு எதிர்பார்த்துடாதீங்க. தமிழ்நாட்டில் நம்ம இன்னும் எந்த மாவட்டங்களையும் சொல்லலை. ஏன்னா எந்த மாவட்டத்திலையும் மழை பெரிதா நமக்கு வந்து பதிவாக போகிறதும் கிடையாது. மிதமான மழை பகுதியாக இருக்குமே தவிர வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தற்போதைக்கு தமிழ்நாட்டில் மழை எதுவும் கிடையாது. அதனால குஜராத் மாநில மக்கள் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதிக அளவு மழை பொழிவு நிச்சயமாக வரும். ஒவ்வொரு நாள் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.